இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் கர்த்தர் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார். உங்களை பலவீனப்படுத்தும்படியாக, உங்கள் நன்மைகளை திருடும்படியாக வருகிற சத்துருவை உங்களுக்கு முன்பாக முறியடித்து போடுவார். நீதியாகவும் உண்மையாகவும் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரையே நம்பியிருக்கிற உங்களை ஒருபோதும் கர்த்தர் கைவிட மாட்டார். உங்களுக்கு எதிராக வருகிற சத்துருக்கள் சிதறி ஓடி போகும்படியாக உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவைகளிலிருந்து உங்களை விடுவித்து, நீங்கள் எந்த இடத்தில் தலை கவிழ்ந்து நின்றீர்களோ அதே இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துவார். எத்தனை அவமானங்கள், எத்தனையோ வேதனைகள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நெருக்கங்கள், இவைகள் எல்லாவற்றிலுமிருந்தும் உங்களை விடுவித்து மகிழ்ச்சியினாலும் சமாதானத்தினாலும் நிறைத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் செழித்தோங்கச் செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருக்கும். ஆமேன்.